இது பாசிப்பருப்பு. இந்த பாசிப்பருப்பை வறுத்துட்டு வேக வச்சுருக்கேன், கழுவி இது வேக வச்சு எடுத்து வச்சது. அடுத்தது அதே கப்பால் இது வந்து ரவா, இது ஒரு கப்பு பொடிச்ச வெல்லம், தேங்காய் துருவல், ஏலக்காய் தூள், முந்திரி பருப்பு, நெய். நெய் எடுத்திருக்கேன். நெய்லேயும் செய்கிறதுனாலும் செய்யலாம், இல்லை பாதி நெய்யும் பாதி சன்ஃப்ளவர் ஆயில். இது வந்து சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்திருக்கேன். சன்ஃப்ளவர் ஆயில் இது. ஃபஸ்ட்டு கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கிறேன். முந்திரி பருப்பு இதை வறுத்து எடுத்து வச்சுக்கணும். இந்த அளவுக்கு வறுத்து எடுத்து வச்சுக்கிறேன். இந்த நெய்யிலேயே ரவா எடுத்து வச்சுருக்க ரவாவை போட்டு நல்லா செவக்க வறுத்துக்கணும். வேணும்னா இன்னும் கொஞ்சம் எண்ணெயாவது நெய்யாவது ஊற்றிக்கலாம். ரவா கொஞ்சம் செவந்து வரும்போது, இந்த மாதிரி செவந்து வந்ததுக்கப்புறமா இந்த வேக வச்ச பாசிப்பருப்பை இதோட கலக்கிறோம். தூளை இந்த தண்ணியில் போட்டு கரைச்சிக்கணும். பாகு பதம்லாம் வேண்டாம், இது அப்படி தண்ணியில் கரைஞ்சா போதும். இந்த வெல்லம் கரைஞ்சா போதும். இந்த வெள்ளை பாகை இதோட சேர்க்குறேன். பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். கட்டி பிடிச்சிடாம சேர்த்துக்கணும். தேவைப்பட்டால் மறுபடியும் மறுபடியும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதுலேயே துருவுன தேங்காயை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நான் இன்னும் கொஞ்சம் பாகு சேர்த்துக்கிறேன். இதில் கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்க்குறேன். ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். இதில் கலர்லாம் சேர்க்கக்கூடாது, அந்த வெள்ளை பாகோட கலர் தான் இதில் வரும். நான் இது மொதல் தடவை செய்கிறேன்றதுனால கொஞ்சமாக செஞ்சு பார்க்குறேன். எல்லாமே பாருங்கள், நான் எடுத்துருக்கிறது எல்லாமே குட்டி குட்டி டம்ளர், இருக்கிறதுலையே குட்டி சைஸ் டம்ளர் எடுத்திருக்கேன். டம்ளரில் தான் எல்லாமே அளவு எடுத்திருக்கேன். இது வந்துருச்சு. இப்போ நம்ம கடைசியாக கொஞ்சமாக நெய்யும் ஏற்கனவே நம்ம எல்லாமே நெய்யிலே தான் வறுத்து எல்லாம் பண்ணோம். மேலேயும் அப்படி நெய் போட்டுட்டு இருக்கு இல்லையா, அதை கடைசியாக அப்படி போட்டுடணும். இது வந்து செட்டிநாட்டு பலகாரம். செட்டிநாட்டில் வந்து அவங்க கெஸ்ட்டுக்கெல்லாம் இதான் செய்வாங்கன்னு சொல்கிறாங்க. நான் இது வரைக்கும் சாப்பிட்டது கிடையாது. இப்போ தான் நானும் ஃபஸ்ட் டைம் செஞ்சு சாப்பிட போகிறேன். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இது ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது செய்யறதுக்கு. எல்லா பொருளும் நம்ம ரெடியாக எடுத்து வச்சுக்கிட்டோம்னா டக்கு டக்கு டக்குன்னு செஞ்சிட முடியும். இருங்க, நான் இதை வந்து ஒரு இதில் வச்சு காமிக்கிறேன். நம்ம வந்து ரவா கேசரி சாப்பிட்ருப்போம். ரவா கேசரின்னு தனியாக சாப்பிட்ருப்போம் எல்லா ஊர்லேயும். அதேமாதிரி களி இருக்கு இல்லையா, அந்த பொரியரிசி மாவு களின்னு சொல்லுவாங்க, திருவாதிரை களி, அது தனியாக செஞ்சு சாப்பிட்ருப்போம். ஆனால் இது வந்து கேசரியும் அந்த பொரியரிசி மாவு களியும் ரெண்டுத்துக்கும் தேவையான பொருட்களை வந்து சேர்த்து இது செய்கிற மாதிரி இருக்குது. எனக்கு வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்கும்னு நம்புகிறேன். இதை நான் ஃபஸ்ட் டைம் செஞ்சதுன்னு நான் சாமிக்கு வைக்கணும் கொண்டு போய். நான் வச்சுட்டு தான் நான் டேஸ்ட் பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுவேன். நீங்களும் எல்லாரும் செஞ்சு பாருங்கள். நானும் சாப்பிட்டுட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. முதல்ல இப்போ சாமிக்கு வைக்க போகிறேன். இரு கப்பில் எடுத்த மாதிரி நெய் பிரிஞ்சு வரும்போது அடுப்பை நிறுத்திடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துட வேண்டியதுதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணுறேன். இது சாமி கப்பு, வெள்ளி கப்பு. அதில் வச்சு தான் சாமிக்கு வைப்பேன் எப்போவும். இரு நான் விளக்கு.